வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற அந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். நான் எனக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய சில பங்குகளை உங்களோடு நான் பகிர்ந்துக்கிட்டு வர்றேன். உங்களுக்கும் அது பயன் தரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த வாரம் அப்படி நான் தேர்ந்தெடுத்துக்கக்கூடிய சில பங்குகளை உங்களோட பகிர்றதுக்கு முன்னாடி ஏற்கனவே என்னுடைய சேனலில் நான் சொல்லிய சில பங்குகள், அதனுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸை நெருங்கி சென்றுக்கிட்டு இருக்கிற சில பங்குகளுடைய அலர்ட்ஸை உங்களுக்கு கொடுத்துட்டு அதன் பிறகு புதிய பங்குகளை பற்றி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். அதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. சமன் கேபிட்டல் லிமிடெட் அப்படிங்கிற இந்த பங்கை பார்க்குறோம். நூற்றி நாற்பத்தி ஏழுக்கு மேலே நூற்றி அறுபத்தி ஏழு, நூற்றி எண்பத்தி ஆறுன்னு கொடுத்துருந்தோம். அதில் நூற்றி அறுபத்தி ஏழையும் தாண்டி இப்போது நூற்றி எண்பத்தி ஆறையும் தாண்டி எண்பத்தி எட்டு, நூற்றி எண்பத்தி எட்டில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய மூணாவது லெவலாக நம்ம இரநூத்தி ஒன்பது கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்த வரக்கூடிய வாரங்களில் அதனுடைய க்ளோசிங் அபவ் the level, அதாவது இந்த வாரத்தினுடைய உச்சத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த இரநூத்தி ஒன்பதும் வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ இரநூத்தி ஒம்பது தான் அதனுடைய மேக்ஸிமம் உச்சம். அதையும் தாண்டும் போது இன்னும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் நீங்கள் எடுத்துக்கணும். சரியாக போச்சு அப்படின்னா நம்ம மேற்கொண்டு அது செல்லக்கூடிய லெவல்ஸுகளை நம்ம வெயிட் பண்ணலாம். இல்லை திரும்புது அப்படின்ற மாதிரி இருந்தால் நம்முடைய ப்ராஃபிட்டை புக் பண்ணிக்கிறது அந்தந்த இடங்களில் ரெசிஸ்டன்ஸ் ஏரியாஸில் நம்ம பண்ணிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால தான் இதை ஒரு அலர்ட்டாக உங்களுக்கு நான் முதல்ல கொடுத்துருக்கேன். அடுத்த ஸ்டாக்கை பார்க்க இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து வேதாந்தா. நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயில் முடிஞ்சிருக்கு. நானூற்றி எண்பத்தொம்போது முதல் லெவலாக கொடுத்துருந்தோம். போன வாரம் அந்த லெவலை டச் பண்ணிச்சு. இந்த வாரம் அதை தாண்டி கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் போயிட்டாங்க. அடுத்த லெவலாக ஐநூற்றி ஒன்பதும் ஐநூற்றி முப்பதும் இருக்குது. ஸோ இந்த வாரத்தினுடைய உச்சமே ஐநூற்றி ஒன்று. அதை கடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்திச்சுன்னா இரண்டாவது லெவலையும் டச் பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அலர்ட்டாக வாட்ச் பண்ணுங்கள். உங்களுடைய அடுத்தடுத்த லெவல்ஸ் உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குது அப்படின்னும்போது உங்கள் ப்ராஃபிட் புக்கிங்க்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கையும் நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து ஃபெடரல் பேங்க். இரநூத்தி இருபத்தி ஏழில் க்ளோசிங். இரநூத்தி அஞ்சை தாண்டும் போது இரநூத்தி இருபத்தி ரெண்டு நம்ம கொடுத்துருந்தோம். இந்த வாரம் அதையும் தாண்டி இரநூத்தி இருபத்தி ஏழுக்கு தாண்டி போயிடுச்சு. அடுத்த கட்டமாக இரநூத்தி நாற்பத்தஞ்சுங்கிற லெவல் இருக்குது. ஸோ அந்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தினுடைய உச்சமான இரநூத்தி முப்பத்தி ரெண்டை தாண்டி வரக்கூடிய வாரங்களில் க்ளோசிங் வரும்போது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு சௌகரியமாக இருக்குங்கிறதுக்காக இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை நான் எடுத்து காமிச்சிருக்கேன்.
அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். நேஷ்னல் அலுமினியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷ்னல் அலுமினியம் ஸ்டாக் வந்து இப்போ இரநூத்தி முப்பத்தி ஆறில் க்ளோசிங் போயிருக்கு. ஸோ இந்த வாரத்தினுடைய உச்சம் இரநூத்தி நாற்பது. நம்ம இரநூறு இரநூத்தி முப்பத்தி ஏழு அடுத்த லெவலாக கொடுத்துருந்தோம். ஸோ இந்த முப்பத்தி ஏழையும் டச் பண்ணியாச்சு. அடுத்த கட்டமாக இதையும் தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு இரநூத்தி அறுபத்தி மூணு அடுத்த லெவலாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை ஸ்ட்ராங்காக கிராஸ் பண்ணிச்சுன்னா நமக்கு அதை அடையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை எடுத்து போட்டிருக்கோம். ஸோ நிறைய ஸ்டாக்ஸை காட்டுற மாதிரி இருக்கும். அஃப்கோர்ஸ் மார்க்கெட் வந்து நமக்கு மேலே ஒரு புதிய உச்சத்தை க நெருங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த கடைசியாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு சின்ன சரிவை கொடுத்து முடிச்சிருக்கிறதுனால அடுத்த கட்டமாக என்ன செய்யுதுங்கிறத நம்ம போன வீடியோவிலே ஓரளவுக்கு ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்ஸ் லெவல்ஸை நம்ம செக்டார் வைஸாகவும் நிஃப்டி வைஸாகவும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் ஒரு கவனத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் புதிய பங்குகளை தேர்ந்தெடுக்கும் போதும் நமக்கு எந்த மாதிரியான இடத்துல இருக்குது, கரெக்டாக அதை தாண்டி சரியாக க்ளோசிங் வைக்கிதா அப்படிங்கிறதெல்லாம் கவனத்தில் வச்சு நம்ம பை பண்ணுறதும் செல் பண்ணுறதும் நல்லது. கொஞ்சம் உச்சத்தில் வந்திருக்கும் போது நமக்கு புதிய பங்குகளை தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் நம்ம கவனமாகவே இருக்கணும். ஏன்னா எந்த நேரம் வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம். இப்போ நமக்கு தீபாவளி முக்கியமான ஒரு பண்டிகையாக இருந்தது மட்டும் இல்லாமல் அந்த நேரம் எப்போவுமே பங்குச்சந்தை ஒரு உச்சத்துக்கு போகிறது வழக்கமான விஷயம். அதன் பிறகு ஒரு அமைதியோ அல்லது ஒரு சின்ன இறக்கங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் சில நேரங்களில் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரக்கூடிய வாரங்களில் வந்தால் நம்ம எப்படி சேஃபாக ட்ரேட் பண்ணுறதுன்றதையும் கவனமாக இருக்கணும். எந்தெந்த sectors பர்ஃபார்ம் பண்ணுது, எந்தெந்த செக்டார் வந்து அமைதியாக இருக்குது, இல்லை கீழே இறங்கி வருது, அது எங்கே வந்து சப்போர்ட் எடுக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டாக்குகள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது. சில நேரங்களில் தனிப்பட்ட முறையில் அந்த பர்டிகுலர் ஸ்டாக்குக்கு ஏதாவது ஒரு நியூஸ் இருந்தால் கூட டக்குன்னு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி ஒரு முக்கியத்துவமான ஒரு பங்கை நான் உங்களுக்கு விட்டுட்டேன், அதை முதல்ல காட்டுறேன் பாருங்கள். ஷிப்பிங் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தஞ்சு இரநூத்தி எழுபது இந்த ரெண்டு லெவலையும் ஒரே வாரத்தில் கிளா கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. எல்லாம் நாங்கள் ஏற்கனவே நாலு பங்கை போட்டுட்டேன். திருப்பி இதை சொல்கிறதுக்கு நான் நிறைய சொல்கிற மாதிரி இருக்குமேன்னு பார்த்தேன், இருந்தாலும் காட்டுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு திடீர்னு ஒரே சந்தர்ப்பத்தில் ரெண்டு லெவல்ஸையும் கூட தாண்டி க்ளோசிங் போயிடும். நம்ம அடுத்ததாக கொடுத்துருக்கிறது இரநூத்தி தொண்ணூறு, அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா முந்நூற்றி முப்பது அப்படிங்கிறது அடுத்த லெவலாக நமக்கு கிடைக்கும். அந்த முந்நூற்றி முப்பதையும் தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்தா நமக்கு முந்நூற்றி எண்பத்தி நான்கு அப்படிங்கிறது அடுத்த லெவலாக நமக்கு வரும். ஏன்னா குறிப்பாக இந்த வாரம் நல்ல வால்யூமோடு போயிருக்கிறதுனால அடுத்த வாரம் இந்த வாரத்தினுடைய உச்சத்தை கடந்து க்ளோசிங் போச்சுனாலே நமக்கு இந்த மாதிரியான அடுத்தடுத்த லெவல்ஸ்கள் நமக்கு வாய்ப்புகளாக இருக்கும். இதனுடைய மேக்ஸிமம் உச்சமும் அந்த முந்நூற்றி எண்பத்தி நாலு தான். ஸோ அடுத்த லெவல்ஸாக two ninety, three thirty and three eighty four possibilities கரெக்டாக மேலே போகும்போது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஸோ இதுவும் வந்து நான் உங்களுக்கு ஒரு அலர்ட்டாக தான் கொடுத்துருக்கேன். இது ஏற்கனவே கொடுத்தது ப்ளஸ் இப்போ நான் கொடுத்துருக்க இந்த ரெண்டு மேலே முந்நூற்றி முப்பது முந்நூற்றி எண்பத்தி நாலும் ஃப்ரெஷ் லெவல்ஸாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபாலோ பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே பொசிஷன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா மேலே தொடர்ந்து சென்றால் மட்டும் அதை ஹோல்ட் பண்ணுங்கள். இல்லையா நம்ம இருக்கிற லாபத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ கவனத்தோடு செயல்படுங்க. இனி இந்த வாரத்துக்கான புதிய பங்குகளை பார்க்கலாம்.
இந்த வாரத்துக்கான முதல் பங்கு ஓஎன்ஜிசி இரநூத்தி ஐம்பத்தி நாலில் க்ளோசிங். ஆல்மோஸ்ட் அந்த இரநூத்தி ஐம்பத்தி நாலு தான் தடையாகிட்டே இருந்துச்சு. அதை தாண்டி கொஞ்சம், அதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு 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 ரூபாய் நெருக்கத்தில் மேலே போயிருக்காங்க. இருந்தாலும் வால்யூம் வைஸாக பார்த்திங்கன்னா கடந்த ஆறு வாரங்களாகவே நல்ல ஒரு வால்யூமோட ஏற்றத்தோடு இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வால்யூம் தொடர்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா இன்னும் ஓஎன்ஜிசி அடுத்தடுத்த படிகளை போகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த லெவல்ஸை தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்துருக்கிறதுனால அடுத்த கட்டமான ஒரு லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் தருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரியாக இந்த வாரத்தினுடைய உச்சத்தை தாண்டி வரக்கூடிய வாரங்களில் க்ளோசிங் வரும்போது அடுத்த லெவலாக நமக்கு இரநூத்தி எழுபத்தைந்து அப்படிங்கிறது முதல் லெவலாக வரும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற இரண்டாவது லெவல் நமக்கு இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா முந்நூற்றி நாற்பத்தைந்து அப்படிங்கிற மூன்றாவது லெவல் வரைக்கும் நமக்கு போகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்குன்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். காரணங்கள் இதுதான். நீங்கள் இப்போ நல்லா ஃபுல்லாக வைடாக நீங்கள் பார்க்கும்போது தெரியும் இந்த இரநூத்தி ஐம்பத்தி நாலை கடக்காமல் எவ்வளோ நாட்கள் எவ்வளோ வாரங்கள் இருந்திருக்குன்ட்டு. ஸோ ஃபஸ்ட் டைம் அதற்கு மேலே ஒரு க்ளோசிங் கொடுத்துருக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம். அது சரியாக பயன்படுத்துதா அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய வாரம் கன்ஃபர்மேஷன் க்ளோசிங் இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நமக்கு அடுத்த கட்டமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை தேர்ந்தெடுத்திருக்கேன். நீங்களும் உங்களுடைய சைடில் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் இதில் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து எஸ்பிஎஃப்சி லிமிடெட். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நமக்கு லிஸ்டான ஒரு பங்கு. நூறு வரைக்கும் போகிறதே பெரும்பாடுபட்டு போயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த நூறை தாண்டி நூற்றி இருபது வரைக்கும் வந்து ஒரு மூமெண்ட் கொடுத்துருக்கு கிட்டத்தட்ட மே மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும். இப்போ நூற்றி பதினைந்தில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. நூற்றி பதினேழு எழுபத்தஞ்சு வரைக்கும் போயிருக்கு. என்னை பொறுத்தளவில் நூற்றி இருபதை தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுக்கும்போது நமக்கு ஒரு ஃப்ரெஷ் டாப், அதாவது ஹிஸ்டாரிக்கல் டாப் கட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படி கட் பண்ணி செல்லும்போது முதல் லெவலாக நமக்கு நூற்றி முப்பத்தி மூணுன்ற ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற இரண்டாவது லெவல் நமக்கு இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் கிடைக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தி மூன்று மூன்றாவது லெவலாக நமக்கு கிடைக்க வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் எதிர்பார்க்குறேன். ஸோ நூறை தாண்டி இந்த நூற்றி இருபதுக்கும் நூறுக்கும் இருந்தது கரெக்டாக நூற்றி இருபதுக்கு மேலே க்ளோசிங் வச்சால் மட்டும் நமக்கு இந்த புதிய லெவல்ஸ் நமக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை இந்த பர்டிகுலர் ஸ்டாக் நமக்கு தரதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு அதில் திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை அதில் கொண்டு போங்க. என்னுடைய தேர்வு இந்த வாரம் இந்த ரெண்டு stocks தான். ஏன்னா because market வந்து மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட் அந்த ஹிஸ்டாரிக்கல் டாப்பை நெருங்கிட்டாங்க.
இருந்தாலும் கடைசி நாள் கொஞ்சம் இறங்கி வந்திருக்கு. அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி stocks எதுவுமே இல்லை, எல்லாம் ஆல்ரெடி மேலே பர்ஃபார்ம் பண்ணி மேலே வந்திருக்கிறதுனால இப்போ நாமளே ஒரு நாலு அஞ்சு ஸ்டாக்கை நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நம்ம காமிச்சிருக்கோம். அது மாதிரி எல்லா ஸ்டாக்ஸுமே ஆல்மோஸ்ட் கொஞ்சம் நல்லாவே இந்த வாரம் பர்ஃபார்ம் பண்ணி மேலே போயிருக்கிறதுனால அதற்கு மேலே மேலே செல்லக்கூடிய வாய்ப்புகள் எது எதில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கும் போது இந்த ரெண்டு ஸ்டாக் தான் இப்போ எடுக்க முடிஞ்சுது. ஸோ தீபாவளிக்கு மறு வாரம் அப்படிங்கிறதுனால நமக்கு அடுத்து வரக்கூடிய வாரம் எப்படி அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்குது மார்க்கெட்டுன்றதை கொஞ்சம் அலர்ட்டாகவும் பார்த்துக்கிட்டு தான் நம்ம வேலையை செய்யணும். ஸோ அதனால் இந்த வாரம் ஸ்டாக்குகள் நம்ம குறைச்சலாக சொல்கிறதுக்கான காரணமே அதுதான். அடுத்த வாரம் என்ன ட்ரெண்டுக்கு வருது மார்க்கெட், தீபாவளி வரைக்கும் ஏற்றிட்டு வந்துட்டாங்க. தீபாவளிக்கு அடுத்து வரக்கூடிய வாரங்களில் மார்க்கெட்டினுடைய நெக்ஸ்ட்டு ஸ்டெப்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம புதிய பங்குகளில் அடுத்து வரக்கூடிய வாரங்களில் நம்ம முதலீடு செய்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். ஏற்கனவே நம்ம முதலீடு செய்திருக்க பங்குகளில் நல்ல லாபங்கள் கிடைக்கும்போது கண்டிப்பாக அதை தக்க வச்சுக்கிறதுக்கு மட்டும் தயங்காமல் உங்களுடைய முடிவுகளை ரொம்ப வலுவாக எடுத்துக்கிறது நல்லது அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் உங்களோட இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.